என்ன ஒரு திட்டத்திலே வந்திருக்கீங்க?
என்ன எதுவும் தெரியுது அந்த வேற என்ன?
என்ன ஒரு சௌரியத்தை கட்டி பாக்குறீங்க?
இருக்கிறத பாக்குறேன், வேற என்ன?
எட்டி பார்க்க தெரியுமா?
இருக்கிறத பாக்குறேன், வேற என்ன?
நாங்களும் பார்ப்போம்ல, எங்களுக்கு பார்க்க தெரியும்ல.
தெரியுமா? பாப்போம் பாப்போம்.
ஹலோ ஹலோ ஹலோ, சூப்பர்ண்ணே, நல்லா இருக்குண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த கீன்ற சவுண்டை மட்டும் நிறுத்திருங்க போதும்.
அதுதான் பிரச்சனை, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது அப்புறம் பார்த்துக்குவோம். அப்புறம் படிக்காரு எப்படி இருக்கீங்க?
அப்புறம் டாக்டர் நீங்க செஞ்ச புண்ணியத்துல நல்லா இருக்கேன்.
நான் என்ன புண்ணியம் செஞ்சேன்?
அன்னைக்கு செஞ்சீங்க பாருங்க ஒரு புண்ணியம்.
என்ன புண்ணியம்?
ஆனா பஸ்ல போறப்ப டிக்கெட் எடுத்தீங்கல்ல, அதைத்தான் சொன்னேன்.
ஓகே ஓகே, சரி சரி, இருக்கட்டும். ஆமா, ஊர்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா? மழை தண்ணி எல்லாம் எப்படி இருக்கு?
ஊர்ல எல்லாரும் நல்ல அருமையான மழை, நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா? அப்புறம் மிருகக்காரு எப்படி இருக்கீங்க? நான் உட்காந்து நல்லா தெரியும். எவ்வளவு சேட்டையா பாத்தியா? ஏயா கூடயா குழந்தை பிறந்தாரியே உன் குரல் அதுவா போதும். என்னது 2 நிமிஷம் ஒன்ன படுக்கப்பட்டே வாசிக்கிறேன். அக்கா நான் என்னத்தையா பேசுறேன்?
அட ஏயா வாயை திறக்காது, என் மாதிரி அடிச்சுக்கிடாப்ப.
ஹலோ, நல்லா இருக்கீங்களா? சௌக்கியமா இருக்கீங்களா? அப்புறம் ஆல்ரவுண்டுக்காரு இருக்கிறதே 1 கிலோ கறி 2 கிலோ எலும்பு. இதுல நல்லா இருக்கே. எவ்வளவு சவுண்டு பாத்தியா?
கொக்கரை பத்தியில.
இருக்கட்டும்யா, மேல தூக்க முடியாது தெரியுது.
அது சரி.
நல்லா இருக்கீங்களா? சௌக்கியமா இருக்கீங்களா? அந்த குச்சி கிச்சி எல்லாம் உள்ள வச்சிடணும். இன்னைக்கு பூதி ஆக்காம அப்படி ஓட்டு.
போட்டு போட்டுங்க,
அப்ப நல்லா இருக்கீங்க. அப்புறம் தலைக்கரப்பு நல்லா இருக்கீங்களா? சூப்பர். அண்ணே மைக் செட்டுக்காரனே நல்லா இருக்கீங்களா? கையா தலையை ஆட்டுங்கண்ணே. அப்படி ஆட்டுங்க. அப்புறம் நீங்களா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அறா போறா ஒரு விசில. அப்படி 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 இறங்கி குத்தலாம்னு நினைச்சேன், நம்மள இறக்கி குத்திருச்சு.
குத்திருச்சு.
என்ன பண்ற? அப்ப ஆரம்பமா? நல்லா கலகலன்னு உட்காரணும். அந்த பையனுக்கு சிப்பை போட்டு விடுங்க. குஞ்சாமணி தெரியுது பாருங்க, நல்லா போட்டு உட்கார வைங்க. ஆமா, அக்கா நல்லா இருக்கீங்களா? இந்த கையா கையா ஆட்டுங்க, அப்பதான் தெரியும். எல்லாம் அங்கங்க எட்டி உட்கார்ந்தா எனக்கு என்ன தெரியும்? அப்ப ஆரம்பமாங்க. சரி, எடுத்துங்க எடுத்துங்க.
போடுறாங்க. ஏய், எடுத்து வச்சோம்னா அப்புறம் முடிஞ்சு போயிருங்க.
தன்ன நானே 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 தானே நானே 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 தன்ன நானே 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 தானே நானே நானே நானே. கோபக்கார மச்சானும் இல்ல, ஏ மச்சான் குடும்பத்தையும் மச்சானும் இல்ல. கோபக்கார மச்சானும் இல்ல, ஏ மச்சான் குடும்பத்தையும் மச்சானும் இல்ல. வச்சிடுவார், வெட்டிடுவார், ஆட்டிடுவார், வெட்டிடுவார், தங்கமே இருக்கும்.
நாடகம் தான் நடக்குது. என்ன ஓட்ட பந்தயம் வைக்க போறாங்க? இப்படியே ஓடி அப்படியே தங்க பதத்தை அப்படியே எடுக்க போறீங்க. பெரிய பிடி உஷா. ஆமா, பெரிய பிடி உஷா நினப்பு.
அப்ப போடக்கூடாதா?
வந்த என்ன வேலையோ அந்த வேலையை பாருமா முதல்ல.
என்ன வேலைக்கு வந்தோம்?
ஆடுறதானே வந்திருக்க, ஆடுற வேலையை பாருமா முதல்ல.
ஆமா, போதும். இப்படியா சொல்லி இல்ல குடும்பத்தைக்கு மச்சானும் இல்ல, குடும்பத்தைக்கு மச்சானும் இல்ல, தண்டு போட்டு வந்ததும் இல்ல, மச்சான் நடந்ததும் இல்ல, தண்டு போட்டு வந்ததும் இல்ல, எங்கிட்ட கருமல நடந்ததும் இல்ல, தண்டு போட்டு வந்ததும் இல்ல, மச்சான் கருமல நடந்ததும் இல்ல. எங்கிருவா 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 தங்கமே பாப்பா, பெரிய விஷயம்.
ஏப்பா எத்தனை நடத்துக்கு?
4500 ரூபா சம்பளம்.
எத்தனை நடத்துக்குன்னு?
ஒரு நாள் வச்சுக்கிட்டேன்.
சரி
ஒரு வேணும் குறிப்பு காட்டு கூட்டிட்டு வந்தா இவரு ஒன்னு அடிச்சா ஒன்னு அடிக்க மாட்டேங்கிறாரு.
சரி. அப்படி என்ன ஒண்ணு அடிக்கணும்?
இல்லைங்க, நான் இப்ப ஒரு தடவை செஞ்சா ஒன்னு அடிக்கிறேன்.
ஏ தம்பி, இந்த பிள்ளை அப்படி கை அடிக்குது அப்படி இருந்தாரு. கை எப்படி? அதான். ஆ இல்லம்மா, அந்த நீ தானே சொன்ன.
நான் கையடிக்கிறேன்.
இது என்ன கை தானே இது?
இல்ல, நான் வரல இந்த விளையாட்டுக்கு.
அந்த பிள்ளை அந்த கையை எப்படி அடிக்கிறப்ப அந்த நீ ஒரு வாட்டி அடிக்கணும், சரியா?
நான்
நீயும் ஒரு வாட்டி கையில அந்த இதை அடிக்கணும்.
அவரை அடிக்கணும்.
அதை கை அடிக்கணும், இதை கை அடிக்கணும்.
இவருக்கு 4500, இவருக்கு 4000 ரூபாய்.
ஓ ஓ சரி.
ஊர் காசு சும்மாவா இருக்கு? உருவனுமியா காலையில நான் ஒண்ணு வச்சா நீங்க ஒண்ணு வைங்க, நான் ரெண்டு வச்சா ரெண்டு வைங்க, அப்புறம் பூரி வைக்காம பாத்துக்கங்க. ஆமா, பொடின்னு சொன்னதும் இல்லை, என் மச்சான் பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. பொடின்னு சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொடின்னு சொன்னதும் இல்லை, என் மச்சான் பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. போட்டுட்டு வா, ஏத்திட்டு வா, ஏத்திட்டு வா, ஏத்திட்டு வா, கொண்டு போது மச்சானும் இல்லை.
மாமதுரை அன்னக்கொடி மாமதினி கண்ணரடி.
மாமதுரை கொடி.
மாமதுரை அன்னக்கொடி. அக்கா குத்துற இறங்கி நீங்கள் கீழே இருந்தே குத்தணும். எப்படி குத்துவீங்க? முடியாது.
அவன் என்ன சொல்றேன், கல்லை எடுத்து தரையில குத்துவோங்கிறாங்க.
எதையாவது மண்டையில போட்டு உடச்சு விட்டுறாதீங்க. மாமதுரை அன்னக்கொடி மாமதுரை அன்னக்கொடி அதுதான் வச்சோம் அன்னக்கொடி மாமதுரை கட்டேரடி. மாமதுரை அன்னக்கொடி மாமதுரை கட்டேரடி அதுதான் வச்சோம் அன்னக்கொடி மாமதுரை பட்டேரடி. பட்டாசு பட்டாசு.
என்னாச்சு?
மாமதுரை அதுதான் வச்சோம் அன்னக்கொடி.
அண்ணா கொடி
உட்கார்ந்து யோசிப்பாங்களா? இல்ல யோசிச்சுட்டு உட்காருவாங்களா? அதிரு தட்டி வாங்க வெடி கொளுத்துங்கையா நாட்டு வெடி. அதிரு தட்டி வாங்க வெடி கொளுத்துங்கையா நாட்டு. உட்கார்ந்து யோசிப்பாங்களா? முழகுது அடப்ப தங்க கதை கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கட்டா மேல போட்டு
கொண்ட
கொண்ட மேல கொண்ட ஓட்டு.
எங்க சிம்ரன், நீங்க ஆடலன்னு நினைக்கிறீங்க. ஆடுறப்ப இந்த பாவாடை திறக்குது, நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நான் என்ன சொன்னேன்னா, ஆடுறப்ப எதெல்லாம் நமக்கு இம்சை. டே இந்திரா, டே நாதஸ்வரம், ரெடிமேட் மண்டை, சும்மா இருக்கணும்.
இப்ப கொஞ்ச நேரம் சும்மா இருங்க.
நீங்க ஆடலன்னு நினைக்கிறீங்க, ஆடுறப்ப பாவாடை திறக்குது.
ஆமா
நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆடுறப்ப எதெல்லாம் இம்சையா இருக்கோ அதெல்லாம் கழட்டி தூக்கி எஞ்சுனுங்கிறேன்.
சரி,
ஏ என்ன
அண்ணே யூடியூப்ல போட்டுறாதீங்கண்ணே. சுச்சு சுச்சு,
எது சொன்னாலும் கேட்டுவியா நீ? ஆட லூசு பக்கி.
அதுக்குதான் தூக்கி கட்டியிருக்கல.
ஓ, கட்டிக்கிட்டு ஆட போறீங்க. சரி ஆடுங்க பாப்பா.
எங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க காலத்தமிழ். கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல எங்கே இடி. ஸ்டாப். நாங்களாம் வேற மாதிரி போவோம், அவர் அதுல வாசிக்கணும்.
எப்படி ஏன் கழுத்து கழுத்து எதுவும் சொல்லிக்கிச்சா?
ஏங்க அது நிறைய வரும்.
கழுத்து போது என்னன்னு?
இப்ப பிரேக் டான்ஸ் வரும், எல்லா டான்ஸும் வரும்.
ஓஹோ சரி, சரி போட்டு போட்டு அடுத்து.
கால் மட்டும் நல்லா இருந்துச்சு இன்னும் பட்டையா கிளப்புவோம்ல, விட்டுவோமா? ஆனா எக்கோ வேணும், எக்கோ வேணும். இப்ப சரியாயிடுச்சானே? அல்ல
பரவாயில்ல பரவாயில்ல, அதை பத்தி நம்ம ஃபீல் பண்ண கூட நம்ம அமைச்சர் தான் உண்மையிலுமே சொல்.
அது நான் ஃபீல் பண்ணவே மாட்டேன்.
இங்க பாருங்க,
மைக்க பத்தி ஃபீல் பண்றதே இல்லை.
இங்க பாருங்க,
அவர் நல்லா தான் போட்டிருந்தார் பாவம்.
இதை கேளுங்க. இந்த பகுதியில உண்மையிலுமே நான் அடிக்கடி சந்திக்கக்கூடிய ஒரு அமைச்சர், ஆமா ஒளிபெருக்கி, அதை பணிபுரிய நண்பர்கள் எல்லாமே ஒரு டேலண்டான பர்சன் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அருமையான அமைச்சர், இயற்கையின் சூழ்நிலையாக.
சரி சரி.
நினை நீ மனசை தளர விடாத. உங்களை பத்தி எப்படின்னு எங்களுக்கு தெரியும்.
அண்ணே நீங்க அதெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்கண்ணே, நாங்க இருக்கோம்.
போட்டு போட்டு
மழை துளி மழை துளி மண்ணில் சங்கமா, உயிர் துளி உயிர் துளி மண்ணில் சங்கமா.
என்னம்மா ஆடத்தானே பாப்புற? அதைத்தான் கேட்கிறேன். போடுங்க, குத்தா நல்லா போடுங்கிறேன்.
குத்தா பண்ணுமா கண்டா வர்ற சொல்லுங்க, அவளை கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர்ற சொல்லுங்க, அவளை கையோட கூட்டி வாருங்க.
சொல்லுங்க, கையோட கூட்டி பாருங்க, அந்த வர சொல்லுங்க, கையோட கூட்டி பாருங்க.
4000 ரூபா உருவுறது, அதுல வாசிக்க மாட்டாராம். இதுலயே டொக்கு டொக்குன்னு அடிப்பாராம், புழுக்கு புழுக்குன்னு.
ஏன் மாமா நீங்க தான் எல்லாத்துலயும் வாசிக்க வேண்டியதானே?
நானே காலைல
அந்த பிள்ளைக்கு ஒத்தையில வாச்சா பிடிக்காது, எல்லாத்துலயும் வாய் வச்சாதான் பிடிக்கும் அந்த பிள்ளைக்கு.
என்ன குழந்தனாரே ஒரு மரியாதை வச்சிருந்தா எதுல வாய் வைக்க சொல்றீங்க?
இல்ல இதுல இதுல
எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்ல. நான் வாய வச்சேன்னு வச்சுக்க கட்டிச்சு துப்பாம விட மாட்டேன். ஒரு கொட்டையனாலும் கடிச்சு துப்பிடுவேன்.
அப்பா அப்ப அதுல பெருசான வாய் தானே அது.
அதையும் பாத்துக்கங்க. எப்படியாவது உள்ள நுழைச்சா உள்ள கண்டா வர்ற சொல்லுங்க, அவரை கையோட குட்டி வாருங்க.
போடுங்க. அவரை கண்டாம சொல்லுங்க,
வர்ற சொல்லுங்க, அவரை கையோட குட்டி வாருங்க.
அவரை கண்டாம சொல்லுங்க, கண்ணை கையோட கூட்டி வாருங்க.
ஊரெல்லாம் கோயிலப்பா, கோயிலெல்லாம் சாமியப்பா, ஒத்த கூட கூட இல்லையப்பா, ஒத்த கூட கூட இல்லையப்பா. ஆனா இங்க இருக்க மக்கள் எல்லாம் எங்க குடும்பத்துல ஒருத்தரப்பா. கண்டா வர்ற சொல்லுங்க.
கண்டாம சொல்லுங்க.